ஆடி மாதம் ஜூலை இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று திருவண்ணாமலையில் வைத்து குருநாதர் அகத்திய மாமுனிவர கூறிய உத்தரவு. என் பக்தர்கள் அனைவரும் இவ் ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமையில் ஏதேனும் அம்பாள் ஆலயத்திற்கு சென்று தேவிக்கு வஸ்திரங்களை வழங்கி அன்னதானம் செய்யச் சொல் அப்பனே. தேவியின் ஆசிர்வாதம் அனைவருக்கும் கிடைத்து மாற்றங்கள் ஏற்படும் அப்பனே.
நிறைய அடியவர்கள் அகத்திய மாமுனிவர் மைந்தன் திரு ஜானகிராமன் அவர்களை தொடர்பு கொண்டு வாக்குகள் கேட்பதற்கு முயற்சிகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் சேர்த்து இதை அனைவருக்கும் தெரிவித்துவிடு அப்பனே என்று குருநாதர் வாக்குகள் தந்துள்ளார். அதாவது வாக்குகளுக்காக காத்துக் கொண்டிருப்பவர்கள் குருநாதருடைய பக்தர்கள் குருநாதருடைய வாக்குகளை வாங்கி அதன் தொடர்ச்சியாக குருநாதர் கூறியவற்றை செய்து வருபவர்களும் அனைவரும் இதை செய்ய வேண்டும். முதலில் இதை செய்து வரச் சொல், அதன் பின் எந்தன் வாக்குகள் அனைவருக்கும் கிட்டும் என குருநாதர் வாக்குகளில் கூறியிருக்கின்றார். எனவே அனைவரும் இதை செய்து வர நன்று. வணக்கம் அடியவர்களே, இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் ஆடி மாதத்தில் மொத்தம் ஐந்து வெள்ளிக்கிழமைகள் இந்த ஆண்டு வருகிறது. ஆடி மாத வெள்ளிக்கிழமை நாட்கள் அடியவர்கள் நன்மைக்கு இங்கு தரப்பட்டுள்ளது. ஜூலை பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆடி முதல் வெள்ளிக்கிழமை. ஜூலை இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆடி இரண்டாம் வெள்ளிக்கிழமை. ஆகஸ்ட் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆடி மூன்றாம் வெள்ளிக்கிழமை. ஆகஸ்ட் ஒன்பது இரண்டாயிரத்து பதினான்கு ஆடி நான்காம் வெள்ளிக்கிழமை. ஆகஸ்ட் பதினாறு இரண்டாயிரத்து பதினான்கு ஆடி ஐந்தாம் வெள்ளிக்கிழமை. அகத்திய மாமுனிவர் வாக்கில் உரைத்தபடி அனைத்து வெள்ளிக்கிழமைகளிலும் இயன்றவரை அம்பாள் ஆலயத்திற்கு சென்று தேவிக்கு வஸ்திரங்களை வழங்கி அன்னதானம் செய்து அதன் மூலம் தேவியின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைத்து மாற்றங்கள் ஏற்படும். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.